பெரியவர்களே, கழகத்தினுடைய முன்னணி நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மத்திய அரசை கண்டித்து
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, அடிக்காதே, அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, சம்பள காசை திருடாதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே. என்னாச்சு என்னாச்சு எங்க பணம் என்னாச்சு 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 எங்க பணம் நாலாயிரம் கோடி என்னாச்சு? மோடி மோடி என்னாச்சு எங்க பணம்? எங்க பணம் நாலாயிரம் கோடி எங்கே? சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, நூறு நாள் வேலைக்கான சம்பளம் கொடு. மாசம் மாசம் எங்க தமிழ்நாடு முதலமைச்சர் ஆயிரம் கொடுக்கிறாரு. மாசம் மாசம் எங்க தமிழ்நாடு முதலமைச்சர் ஆயிரம் கொடுக்கிறாரு. எங்க சம்பளத்தை கூட புடுங்குறாரு மோடி. எங்க சம்பளத்தை கூட புடுங்குறாரு மோடி. உழைக்கும் மக்களை சுரண்டாதே, உழைக்கும் மக்களை சுரண்டாதே, எங்கள் பணத்தை நிறுத்தாதே, எங்கள் பணத்தை நிறுத்தாதே, உழைக்கும் மக்களை ஏய்க்காதே, உழைக்கும் மக்களை ஏய்க்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, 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 ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே. எப்ப வரும் எப்ப வரும் மோடியே, எப்ப வரும் எப்ப வரும் மோடியே, எங்க சம்பளம் எப்ப வரும், எப்ப வரும் எப்ப வரும், எங்க சம்பளம் எப்ப வரும்? பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், மோடி அரசே பதில் சொல், பதில் சொல். வக்கீல் ஐயா, வக்கீல் ஐயா, எங்கள் சம்பளத்தை தர மோடிக்கு வக்கீல் ஐயா. துன்புறுத்தாதே, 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 ஏழை மக்களை துன்புறுத்தாதே, ஏழை மக்களை துன்புறுத்தாதே. கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு. மோடியே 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 மோடியே, அடிமைகளின் டாடியே, அடிமைகளின் டாடியே, உழைக்கும் மக்களை ஏய்க்காதே, உழைக்கும் மக்களை ஏய்க்காதே. மோடியே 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 மோடியே, உழைக்கும் மக்களை ஏய்க்காதே.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும், தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும்.